மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி வட்டத்திற்குட்பட்ட அகணி அரசு உயர்நிலைப் பள்ளியில் கடந்த பிப்ரவரி இருபத்தி எட்டாம் நாள் ஆண்டு விழா கொண்டாடப்பட்டது. நிகழ்வில் கலந்து கொள்ள வந்த பள்ளியின் பழைய மாணவரும் ஓய்வு பெற்ற காவல்துறை தலைவருமான திரு எம் எஸ் முத்துசாமி ஐபிஎஸ் அவர்களுக்கு கிராம மக்கள் சார்பாக ரயில் நிலையத்திலும் ஆசிரியர்கள், அலுவலர்கள் மற்றும் மாணவ மாணவியர்கள் சார்பாக பள்ளியிலும் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
செலுத்தி தமிழகமும் மற்றும் இந்தியாவும் பார்த்து வியக்கக்கூடிய ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக திகழ்ந்து கிராமப்புறத்தில் எந்த மாணவராலையும் சாதனை புரிய முடியும் என்பதை எடுத்துக்காட்டாக விளங்கி ஐபிஎஸ் அதிகாரியாக பொறுப்பேற்று ஓய்வு பெற்று.
நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றும் போது திரு எம் எஸ் முத்துசாமி அவர்கள் அகணி பள்ளிதான் தான் இத்தனை பெரிய உயரத்தை அடைந்ததற்கு முக்கிய காரணம் என்று கூறினார்.
நம்மளுடைய இந்த அகணி பள்ளிக்கூடத்தில் படித்து தான் நான் ஐஜி ஆயிருக்கிறேன். இங்கே இந்த பள்ளிக்கூடத்தில் படித்து தான் நான் ஐஜி ஆயிருக்கிறேன். எங்கள் அப்பா அம்மா கூலி வேலை செஞ்சு தான் படிக்க வச்சு தான் என்னை இந்த பள்ளிக்கூடத்தில் ஐஜி ஆக்குனாங்க. இப்போ நானே ஐஜி ஆக்கி ஐஜி ஆகிட்டேன்னா உங்களுக்கு அதை என்னை விட வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. நீங்கள் நிச்சயமாக இன்னும் பெரிய போஸ்ட்டுக்கு போவீங்க. அப்படிப்பட்ட இந்த பள்ளிக்கூடத்துக்கு எல்லாரும் எந்திரிச்சு நின்று ஒரு கை தட்டலாமா? நல்லா கை தட்டுங்க. இந்த பள்ளிக்கூடம் நல்லா இருக்கணும். இந்த பள்ளிக்கூடம் இன்னும் நிறைய அறிஞர்களை உருவாக்கணும். இந்த பள்ளிக்கூடம் வந்து ஒரு பிரதமரை உருவாக்கணும். இந்த பள்ளிக்கூடம் ஒரு முதலமைச்சரை உருவாக்கணும். இந்த பள்ளிக்கூடம் பல அமைச்சர்களை உருவாக்கணும். இந்த பள்ளிக்கூடம் வந்து இன்னும் நிறைய வந்து இந்த உலகத்துக்கு நல்லது செய்யணும். சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருந்த எனக்கு இன்னைக்கு சென்னையில பங்களா, காரு, வீடு வசதியோட இருக்குன்னா அது காரணம் இந்த பள்ளிக்கூடம் தான். தயவுசெய்து இந்த பள்ளிக்கூடத்துக்கு நல்லா கைது விட்டோம் நம்ம எல்லாரும்.
நிகழ்வின் இறுதியில் சாதனை புரிந்த ஆசிரியர்களுக்கும் பல்வேறு போட்டிகளில் பங்கேற்ற மாணவ மாணவியர்களுக்கும் திரு எம் எஸ் முத்துசாமி அவர்கள் பரிசுகளையும் சான்றிதழ்களையும் வழங்கி பாராட்டுகளை தெரிவித்தார்.